வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜனவரி 21, 22, 23, 24ஆம் தேதிக்கான Current affairs பார்க்குறோம். சரிங்களா? இது ஜனவரியோட 2025 ஜனவரியோட Current affairs பார்க்குறோம். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு Current affairs Telegram குரூப்பில் நைட் டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? முதல் கொஷின் படிக்கிறேன் பாருங்கள். இந்தியாவிலேயே அதிக புவிசார் குறியீடுகளை பெற்று முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 77. சரிங்களா? 77. அதுக்கடுத்து பாருங்கள், திருவள்ளுவர், அதாவது திருவள்ளுவர், இது திருவள்ளூர்னு போட்டிருக்கு. திருவள்ளுவர் கலாச்சார மையமானது இந்தியாவுக்கு வெளியே எந்த நாட்டில் அமைக்கப்பட்டுள்ளது பார்த்தீங்கன்னா இலங்கை. அதுக்கடுத்து பாருங்கள், அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு யார் தலைமையிலான குழுவின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது பார்த்தீங்கன்னா ஜனார்த்தனன். 2008இல் அமைச்சிருப்பாங்க. 2009இல் அதோடைய பரிந்துரை ஏற்று உள் இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாருங்கள், விர்ஜின் தேங்காய் என்பது தற்போது புவிசார் குறியீடு பெற்றுள்ளது. இது எந்த பகுதியை சார்ந்தது பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார். அதுக்கடுத்து பாருங்கள், பியூ ஆதார் என்பது தற்போது விவசாய நிலங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது எத்தனை டிஜிட் கொண்டது பார்த்தீங்கன்னா 14 டிஜிட் கொண்டது. இது வந்து அக்ரிகல்ச்சர் இந்த லேண்டு சம்மந்தமான எல்லா வித விவரங்களையும் கொண்டு இருக்கும். அதுக்கடுத்து பாருங்கள், மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின், அதாவது CR central reserve police force தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார் யார் பார்த்தீங்கன்னா ஞானேந்திர பிரதாப் சிங். அடுத்தது அமெரிக்காவில் தற்போது தடை செய்யப்பட்ட செயலி பார்த்தீங்கன்னா டிக்டாக். அங்கே 47வது அதிபராக வந்து யார் இருக்கார் பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப். அடுத்த கொஸ்டினாக வச்சுருக்கோம். அமெரிக்காவின் தற்போதைய 47வது அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார் பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப். தேசிய வணிக வேளாண்மை ஆராய்ச்சி நிறுவனம் ஆந்திராவில் எந்த பகுதியில் தொடங்கப்பட்டுள்ளது பார்த்தீங்கன்னா ராஜமுந்திரி. இந்தியாவில் தற்போது முதல் விமான டாக்ஸியை ஏற்படுத்தியுள்ள நிறுவனம் பார்த்தீங்கன்னா சரளா ஏவியேஷன். அடுத்தது லா ஃபெரூஸ் பயிற்சியில் இந்தியா பிரான்சுடன் கலந்து கொள்கிறது. இது நடத்துறது யார் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் தான். இது என்ன பயிற்சி பார்த்தீங்கன்னா கடற்படை பயிற்சி. அடுத்தது WEF உலக பொருளாதார மன்றம் ஆண்டு கூட்டமானது டாவோஸில் நடைபெற உள்ளது. இது எந்த நாட்டில் அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பிரிக்ஸ் கூட்டமைப்பில் 9வது நாடாக சேர்ந்துள்ள நாடு பார்த்தீங்கன்னா நைஜீரியா. தற்போது WHO அமைப்பில் இருந்து விலகிய நாடு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. U19 அதாவது 19 வயதுக்கு உட்பட்ட மகளிருக்கான 2020 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஹாட்ரிக் விக்கெட் வீழ்த்திய முதல் இந்திய வீராங்கனை யார் பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி சர்மா. தமிழக தொல்லியல் துறை சார்பாக இரும்பின் தொன்மை என்னும் நூல் வெளியிடப்பட்டுள்ளது. இது இரும்பு காலம் தமிழகத்தில் டேஷ் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்துதான் தொடங்கியுள்ளது என குறிப்பிடுகிறது. 5300.
தற்போது கீழடி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அருங்காட்சியகம் அமைத்திட அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இதில் கங்கை கொண்ட சோழபுரம் என்பது எந்த மாவட்டத்தில் உள்ளது பார்த்தீங்கன்னா அரியலூர். இந்த கொஷினை நீங்கள் நல்லா கவனிச்சு நல்லா படிச்சுக்கணும். அடுத்தது 2025ஆம் ஆண்டிற்கான தேசிய பழங்குடியினர் மாநாடு நடைபெற்ற நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி. 2025இல் பழங்குடியினர் மாநாடு பார்த்தீங்கன்னா டெல்லியில் நடந்திருக்கு. யுனெஸ்கோ WMO இரண்டு அமைப்புகளும் இணைந்து 2025ஆம் ஆண்டை எந்த ஆண்டாக அறிவித்துள்ளது? சர்வதேச பனிப்பாறை பாதுகாப்பு ஆண்டாக அறிவித்துள்ளது. யுனெஸ்கோனா என்ன, WMOனா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், அமெரிக்கா தற்போது எந்த அமைப்புகளிலிருந்து வெளியேறுவதாக தெரிவித்துள்ளது? WTO, WHO, Paris ஒப்பந்தம் அனைத்தும் சரி. சரிங்களா? WTOனா என்னன்னு சொல்லுங்கள், WHO என்னன்னு சொல்லுங்கள், பாரிஸ் ஒப்பந்தம்னா என்னன்னு சொல்லுங்கள், அதோடைய அக்ரிமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். கீழ்கண்டவற்றுள் தவறானது எது பாருங்கள். தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி 24. சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 11. சர்வதேச கல்வி தினம் ஜனவரி 24. அனைத்தும் சரி. சரிங்களா? ஜனவரி 24லாம் நம்ம இந்தியாவில் பெண் குழந்தைகள் தினம் 24. சர்வதேச பெண் குழந்தைகள் தினம்னா அக்டோபர் 11. சர்வதேச கல்வி தினம்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 24. தமிழ்நாடு மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். சரிங்களா? தமிழ்நாடு மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 24. தேசிய கல்வி தினம் பாருங்கள் நவம்பர் 11. தமிழ்நாட்டின் தாய் வழி இறப்பு சதவீதம் எவ்வளோ உள்ளது பார்த்தீங்கன்னா MMR maternal mortality rate 45.5. அது இந்தியாவில் பாருங்கள் 90 விகிதமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அதோட இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா 90ஆக இருக்கிறது. அடுத்து பாருங்கள், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு தொடங்கப்பட்டுள்ள செயலி பார்த்தீங்கன்னா KCBT. WMF அமைப்பு டேஷை பாரம்பரிய அபாய பட்டியலில் வைத்துள்ளது. சந்திரன். இயற்கை பேரிடரை அறிவிக்க கேரளா அரசானது டேஷ் அமைப்பை துவங்கியுள்ளது. கவாச்சம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு. முதல் ஒலிம்பிக் ஆராய்ச்சி மாநாடு நடைபெற்றது பார்த்தீங்கன்னா குஜராத். சமீபத்தில் அசாம் மாநிலத்திற்கு எதற்காக புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது பார்த்தீங்கன்னா அகானி போரா அரிசிக்காக வழங்கியிருக்காங்க. அடுத்தது மாணவர்கள் கல்வி சம்பந்தமான அனைத்து ஆவணங்களையும் இணையதளத்தில் சேமித்து பார்க்க நிர்வகிக்க 2020ஆம் ஆண்டில் 12 இலக்க எண் டேஷ் அறிமுகம் செய்யப்பட்டது. அப்பார். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு 65,000 கருவகலைப்பு நடைபெறுகிறது. இதில் முதல் 3 இடங்களில் அல்லாத நகரம் எது பார்த்தீங்கன்னா மதுரை தான். ஃபஸ்ட் இடம் பார்த்தீங்கன்னா சென்னை, இரண்டாவது வந்து சேலம், மூன்றாவது ஈரோடு. சுபாஷ் சந்திரபோஸ் ஜெயந்தி பார்த்தீங்கன்னா ஜனவரி 23. இந்தியாவிலேயே தமிழகம் இரண்டாவது அளவில் புவிசார் குறியீடுகளை பெற்றுள்ளது. இதுவரை பெற்றுள்ள குறியீடுகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 61. இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். படிச்சிட்டிங்கன்னா அடுத்து நம்ம Current Affairs Telegram குரூப்பில் நம்ம நைட்டு டெஸ்ட் வச்சுருவோம். Thank you.